போர் ஓயுமா, வாழ்வு திரும்புமா? இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு இதே நாளில்தான் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் தரப்பில் சுமார் 1200 பேர் உயிரிழந்தனர். 250 பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இதையடுத்து இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தாக்குதலில் 25,000 மேற்பட்ட குழந்தைகள் உள்பட 42,000க்கு அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். Israel, Gaza, Iran, Yemen, Syria என போர் மேகம் பரவிவரும் நிலையில் அமைதி திரும்புவது எப்போது? பிரேக்கிங்: பல்லடத்தில் வடமாநில வாலிபர் கொலை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான மதுபான விடுதி செயல்பட்டு வருகிறது. இந்த விடுதியில் அருகே இன்று காலை வடமாநில வாலிபர் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த பல்லடம் டிஎஸ்பி மற்றும் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெண் மருத்துவர் கொலையில் இவர்தான் குற்றவாளி. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் சிபிஐ தனது குற்றப்பத்திரிகையை சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்தது. இச்சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட சஞ்சய் ராய்தான் பெண் மருத்துவரை பலாத்காரம் செய்து கொலை செய்ததாக சிபிஐ குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உண்மை கண்டறியும் சோதனையில் இக்கொலையை தான் செய்யவில்லை என சஞ்சய் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி மெசேஜ் வருதா? அப்போ உஷார். அரசு பென்ஷன்தாரர்களை குறிவைத்து தற்போது மோசடி நடைபெற்று வருவதாக மத்திய அரசு எச்சரித்துள்ளது. ஜீவன் பிரமான் சான்றிதழின் காலக்கெடு முடிந்துவிட்டதாகவும் இனி பென்ஷன் கிடைக்காது எனவும் கூறி வாட்ஸ்அப்பில் மோசடிக்காரர்கள் ஒரு லிங்கை அனுப்புவார்கள். அதை கிளிக் செய்ய வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. தவறும் பட்சத்தில் தனிப்பட்ட விவரங்கள் திருட்டு, பண மோசடி நடைபெறலாம். மெரினா விபரீதத்திற்கு காரணமான விஷயம். மெரினாவில் நேற்று நடைபெற்ற விமானப்படையின் ஏர் ஷோவுக்கு சென்ற ஐந்து பேர் உயிரிழந்ததற்கு ஒரே காரணம் ஹீட் ஸ்ட்ரோக் தான். ஏற்கனவே வெயில் சுட்டெரித்த நிலையில் கூட்ட நெரிசலும் இருந்ததால் உடல் வெப்பம் அதிகரித்து அவர்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு பலியாகியிருக்கிறார்கள். எனவே இதுபோன்ற கூட்டமான இடங்களுக்கு செல்கையில் போதிய அளவு தண்ணீர், குளுக்கோஸ், ஏதேனும் பழ ஜூஸ் ஆகியவற்றை எடுத்து செல்வது நல்லது.